வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் வக்ரம் பெற்றால் தனுசு ராசியான உங்களுக்கு நன்மைகள் நடக்குமா, நற்பலன்கள் நடக்குமா, தொடர் கஷ்டமாகவே இருக்குமா, இதிலிருந்து மீண்டு வர மார்க்கமும் மாற்றமும் இருக்குமா என்பதுதான் தனுசு ராசியான உங்களுடைய கேள்வி. குரு பகவான் வக்ரம் பெற்றால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தினுடைய பலன்களை தர வேண்டும், தருவார், அதில் மாற்றம் இருக்காது. ஆனால் அது இரண்டு வகையான பலன்களாகத்தான் இருக்கும். வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தினுடைய பலனையும் தருவார், ஏழாம் இடத்தினுடைய பலனையும் தருவார். காரணம், உங்கள் ராசி அதிபதி தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் தவறுதான், எட்டாம் இடத்தில் இருந்தாலும் தவறுதான். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு வீட்டின் அதிபதி வக்ரம் பெறுவது, ஒரு நட்சத்திரத்தின் அதிபதி வக்ரம் பெறுவது சில நேரங்களில் சில மாற்றங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துவிடும். மற்ற ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் பாதகஸ்தானத்திலிருந்து சாதக பலன்களை தருவார். சாதகமான இடத்தில் இருந்தால் வக்ரம் பெறும்போது பாதக பலன்களை தந்து விடுவார். தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றுவிட்டால் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். இல்லை என்றால் அது தீமையாக கூட ஒரு நேரங்களில் மாறிவிடும். இதற்கு பேருதான் ராசி பலம். ராசி அதிபதி பலம் குன்றி இருந்தால் அந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தடுத்து வரவிடாமல் பல வகையிலும் துன்பங்களை கொடுத்துவிடும். அந்த வகையில் குரு பகவான் வக்ரம் பெற்று ஏழாம் இடத்தினுடைய தன்மையும் செய்வார், எட்டாம் இடத்தின் பாதகத்தையும் செய்வார்.
குரு பகவான் எவ்வளவு நாட்களுக்கு இந்த பாதகத்தை தருவார்? இப்போ நேரம், காலம், நாள், நட்சத்திரமெல்லாம் இருக்கு. எதற்காக இவ்வளவு நீளமாக சொல்லி கொண்டிருப்பது? சாதாரணமாகவே சொல்லிடலாம். குரு பகவான் கடக ராசியில் இருக்கிறார். இந்த வக்ரம் என்பது குரு பகவான் இருக்கின்ற ராசிக்கு ஐந்தாம் ராசியில் விருச்சக ராசி, கார்த்திகை மாதத்தில் விருச்சக ராசியில் இருப்பார். அப்பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று விடுவார். வக்ர நிவர்த்தி என்பது குரு பகவான் இருக்கின்ற ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது வக்ர நிவர்த்தி பெற்று விடுவார். வக்ர நிவர்த்தி பெற்றுவிட்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு போராட்டம்தான். வயதுக்கு தக்கவாறு பலன்களை கொடுக்கும். எட்டாம் இடம் என்பது மறைமுக எதிரிகளையும் மறைமுக கடன், நோய், எதிரி, எதிர்ப்பு, போராட்டம், வருமான குறைவு, பொருள் இழப்பு, நஷ்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம்தான் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற காலங்கள். இதில் உங்களுக்கு ஆறுதலாகவும் உதவியாகவும் இருப்பது ராகு பகவான் மட்டும்தான். ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது சகோதரர்கள் இரத்த பந்தங்களால் சில பிரச்சனைகளை கொடுக்காமல் இருக்க மாட்டார். ஆனால் மூன்றாம் இடம் என்பது பாவ கிரகங்களுக்கு மிகவும் உகந்த இடம், நன்மைகளை செய்யக்கூடிய இடம் என்பதினால் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் போராடி வெற்றி பெற்று விடலாம். பலம் என்பது ராஜ கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் மிக பலம். நல்ல நிலை என்றால் உங்களுடைய ராசிக்கு பாதகஸ்தானம் இல்லாமல் சாதகஸ்தானத்தில் இருந்தாலே நல்ல நிலைதான். ஒருவேளை குரு சனி ராகு கேதுக்கள் பலம் இல்லாத காலத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகம், அந்த ஜாதகத்தில் நடப்பு தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்தால்தான் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இல்லை என்றால் சகட்டு மேனிக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், விரயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும், கஷ்டங்கள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை அவ்வப்போது வரும் போகும். ஆகையால் தனுசு ராசியான நீங்கள் பொறுமை காப்பதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது பொறுமையாக இருங்க. சனி பகவானும் சரியில்லை. எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, சுகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். வீட்டால் பிரச்சனை, நிலத்தால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, வண்டி வாகனத்தால் பிரச்சனை, உடல் நலத்தால் பிரச்சனை, தாய் வழி உறவால் பிரச்சனை, தகப்பன் வழி உறவால் பிரச்சனை, நம்பிக்கையானவர்களை பிரச்சனை, நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கின்ற காலங்கள் இது. எது எப்படி நடந்தாலும் விரயம் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்க செய்யும். பொருட்கள் திருடு போவது, பணத்தை ஏமாற்றுவது, ஏமாற்றப்படுவது, வாங்கியவர்கள் உங்களுக்கு விரோதமாக பேசுவது, இல்லை பணத்தால் ஏற்பட்ட பிரச்சனையால் கடும் பகை வருவது, இப்படிப்பட்ட பாதகங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். இதனால் கூட சில நேரங்களில் உடல் நலத்தில் பாதிப்புகள் வந்து விடலாம். அதனால் இன்னும் சில மாதங்கள் பொறுமையும் நிதானமும் இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. பாதகத்திலிருந்து மீண்டு வரலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.